அதுக்கு முக்கியமான பங்கு இருக்கிறது வந்து இந்த மரங்கள் தான். அந்த மரங்களை பத்தி நம்ம இன்னைக்கு ஒரு ஷார்ட்டா பார்ப்போம். மரங்கள் மரங்களுடைய பொதுவான ஒரு வரையறை எப்பயுமே வந்து நீங்க என்ன நினைச்சிட்டு தெரியல. மரங்கள் பொதுவா எப்படி உங்களோட கருத்து? ஜஸ்ட் ஒரு மரம்னா எப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? யாராவது எப்படி அந்த அதுல இருந்து வேறுபடுதுன்னா, மெயின் அந்த வந்து ஒரு பல்லாண்டு தாவரம். மத்ததெல்லாம் வந்துட்டு சில வருஷங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் இறந்துடும். ஆனா மரம் வந்து பல வருடம் வாழக்கூடியது. நீங்க கீழே பார்க்கக்கூடிய அந்த மரம்லாம் வந்து இன்னுமே நாலாயிரம் வருஷத்துக்கு ஒரு பழமையான மரம். அந்த அளவுக்கு வந்து பழமையான பல ஆண்டுகள் வாழக்கூடிய மரங்கள் நமக்கு அப்ப பல ஆண்டு வாழ்றப்போ நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஆனா செடிகள்ல வந்து அந்த பண்பு கிடையாது. சில வருடங்கள்ல அது இறக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ இது இந்த மரம் வந்துட்டு நீங்க புக்லயே பார்த்துருக்கலாம், ஜெயின் செக்வாயான்னு சொல்லுவாங்க. இது சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து சுற்றளவு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு சென்டிமீட்டர். அப்படின்னா பாத்துங்க அது எவ்வளவு பெரிய சுற்றளவு கொண்டிருக்குன்ட்டு. அதே போல மரம்ன்றப்போ ஒரு முக்கியமான கேரக்டர் என்னன்னா, இந்த மாதிரி மெயின் ஸ்டெம் ஒன்று இருக்கும். அதை பொறுத்து சில ஏறக்குறைய கிளைகள் அதிகமாகவோ கம்மியாவோ சில கிளைகள் இருக்கும். மரத்துக்கு முக்கியமான பண்பு அதிக நாள் வாழும், ஒரு ஸ்ட்ரெயிட் போல் இல்ல ஒரு ஸ்டெம் இருக்கும். அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் எப்பயுமே வந்துட்டு பிரவுன் கலர்ல, மற்ற செடிகள்லாம் கிரீன் கலர்ல இருக்கும், சின்ன செடியா இருக்கும். அதோட கொஞ்சம் பெரிய செடிகள்லாம் பிரவுனா மாறும். மரம் வந்துட்டு பெருசான உடனே இந்த மாதிரி பிரவுன் உட்டா மாறிடும். மற்ற செடிகள்ல வந்து சின்ன சின்ன கிளைகளா இருக்கும், உள்ள ஹோல்ஸ் இருக்கும். இதுல வந்து ஹோல்ஸ் இருக்காது. இதுல சாஃப்ட் வுட் ஹார்ட் வுட்னு சொல்லிட்டு ரெண்டு உள்ள கண்டென்ட் இருக்கும். ஆனா மற்ற மூங்கில்லாம் பாத்தீங்கன்னா இல்ல புல்லெல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள ஹோல்ஸ் இருக்கும். நீங்க உடைச்சு பாக்குறப்போ ஹோல்ஸ் இருக்கும். அதான் புல் வளர்ந்துன்னு சொல்லுவோம். ஆனா மரங்களுக்கு இது ஸ்பெசிபிக்கா இருக்க கேரக்டர்ஸ். மரம்னா இதான் சொல்லிட்டு பொதுவா வந்து அதிகமா மரங்கள்லயே வந்து இது வரைக்கும் வேர்ல்டுலயே அதிகமா வளர்ச்சி வந்து நூத்தி இருபத்தி ஏழு மீட்டர் வரைக்கும் வளர்ந்துருக்குன்ட்டு இந்த டக்ளஸ் ஃபிர்னு சொல்லுவாங்க. இது கீழே வரல, டக்ளஸ் ஃபிர் அதிகமா வந்து அவ்வளவு ஹைட் வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் வந்து மரம்னாவே ஆறு மீட்டருக்கு அதிகமா இருக்கிறதா மரங்கள்னு சொல்லுவாங்க. மரங்கள்லயே நிறைய வகை இருக்கு. குறு மரம், சிறு மரம், மீடியம் ரேஞ்சில் இருக்கிறது, ஹை ஆலமரம் மாதிரி பெருசா வளரக்கூடியது. அது மாதிரி மூணு ஸ்டேஜ் இருக்கு.
சரி.
அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறத இப்ப பார்ப்போம். மரங்கள்ல வந்து ரொம்ப டாமினண்டா வரக்கூடியது டாமினன்ட் லேயர்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து அதிகமா சன்னை விரும்பக்கூடிய மரங்களா இருக்கும், சன்லைட் விரும்பி வளரக்கூடியதா இருக்கும். அதே நம்ம கீழே அண்டர் ஸ்டோரின்னு பாக்குறப்போ இதுக்கெல்லாம் வந்துட்டு தண்ணி வந்து அதிகமா விரும்பக்கூடியதா இருக்கும். ஷேட் அதுக்கு வந்து ரொம்ப வெயில் தேவையில்லை, நேரிலையுமே வளரக்கூடியதா இருக்கும். இதெல்லாம் வந்து அண்டர் ஸ்டோரியில இருக்கும். இது மீடியம் ரேஞ்சில் இந்த மாங்காய் மரம், மா, கொய்யா, சீத்தா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மீடியம் ரேஞ்சில் வந்துடும். ரொம்ப ஹைட்டா இருக்கிறது ஆலமரம், அரச மரம், தென்னை மரம், பனை மரம் எல்லாமே டாமினன்ட். அதுங்களுக்கெல்லாம் வெயில் அதிகமா தேவை. இது எல்லாமே அந்த சூழ்நிலை காரணங்கள். அதோட ஒரு ஒரு ஜெனட்டிக்கலா ஜெனட்டிக்கல் கேரக்டரை பொறுத்து என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு தகவமைப்பை கொண்டிருக்கும் மரங்கள். இதை ஒளிச்சேர்க்கையை வச்சுமே நம்ம மரங்கள் வந்து எப்படி எப்படிலாம் வேறுபடுதுன்னு சொல்லலாம். ஒளிச்சேர்க்கைன்னு போறப்போ மரங்களுக்கு வந்து என்ன முக்கியம்? சன்லைட் முக்கியம். சன்லைட் முக்கியம்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பாதாம் மரம் பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டா பிரான்ச்சிங் பேட்டர்ன் இருக்கும். இப்படி ஸ்கொயரா இருக்கும், நாலு பக்கமும் இருக்கும். அதிகப்படியான சன்லைட் வந்துட்டு அப்சர்வ் பண்ணணும்னா அந்த லீஃப் அரேஞ்ச்மெண்ட்டும் பிரான்ச் அரேஞ்ச்மெண்ட்டும் முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி என்ன இருக்கும், மரங்கள் தங்களுடைய வடிவத்தை அமைச்சுக்கும். அதே போல போட்டோசிந்தசிஸ்க்கு நீர் முக்கியம். அப்போ ரூட் ஆனது அந்த ரூட்டை ரொம்ப ஆழமா வச்சிருக்கும். தண்ணி இப்ப சீமை கருவேலம்னா எதனால அவங்க அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க? அந்த மரத்தோட நம்ம மேல பாக்குற ஸ்ட்ரக்சரோட ரெண்டு மடங்கு வந்து கீழே ரூட் போயிருக்கும். இன்னொரு கேரக்டர் இருக்கு, ஆஹ் காத்துல இருக்க நீரையுமே உறிஞ்சி அது வளரக்கூடியது. அந்த இடம் போனாவே நமக்கு ஹீட்டா இருக்கும்.